ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகள் பெயர் காமாட்சி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பது வயது ஆகுது சேர்ந்து இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் முக்களத்தோர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கடக ராசி பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ஐடிஐ முடிச்சுட்டு இவங்க வந்துட்டு இந்தியன் ரயில்வேயில் வந்துட்டு மாதம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் இவங்க வந்துட்டு பிரிஞ்சு இப்போதைக்கு தனிமேல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க இவங்களுக்கு சொந்த பந்தோன்ட்டு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமேல வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் தனக்குன்னு ஒரு ஆண் தோணை தேவைப்படுறதுனால இவங்க இன்னைக்கு மருத்திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு நலன்ட்டு இவங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்குறாங்க இவங்க வந்துவிட்டு இன்னைக்கு படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற வரும் ஒரு டிகிரி முடிச்சிட்டு ஏதோ ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதும் மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே தனக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு திண்டுக்கல் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யஸ்ட் பண்ணி கேட்டுருக்கறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் மற்ற விவரங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கறேனும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டா சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சின்னா அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகள் பெயர்னு பார்த்திட்டா கார்த்திகா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதிட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் தேவேந்திர குல வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஏ இங்கிலீஷ் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு தன்னுடைய அப்பா வந்துட்டு பிரிண்டிங் ஷாப் வச்சுருந்ததுனால அந்த ஒரு கடையை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மேம்படுத்தி நல்ல ஒரு வருமானத்தை இதுலேருந்து பெற்றுட்டு இருக்கிறதுனால இதையே ஓன் பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறேன் இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு பெற்றோர் சம்மதம் இல்லாமல் லவ் பண்ணி தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சு அவர் கூட வாழை பிடிக்காம இவங்க வந்துட்டு தன்னுடைய அப்பா வீட்டுக்கே வந்து இன்னைக்கு ஒன்று சேர்ந்து தன்னுடைய அப்பா அம்மா வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க என்னதான் இருந்தாலும் கடைசி வரைக்கும் தனக்குன்னு ஒரு ஆண் துணை வேணும் நம்மளுடைய குழந்தைக்காகவும் நம்ம இருக்கிற கொஞ்ச நாள் லைஃப் நாச்சும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெற்றோர் சம்மதத்துக்காக இன்னைக்கு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க மதுரையில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சுன்னா முழு தகவலையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு பரத்தையும் அமுச்சு விட்டீங்க வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க